சென்னை ராயப்பேட்டிலேருந்து வரோம் மேடம். 10 நாளாக இடுப்பு வலியை ரொம்ப குனிய முடியல, எனக்கு சிரமமாக இருந்தது. போரூர் காரம்பாக்கம் சின்னையா இடத்துக்கு வந்தேன். வந்து ஏதோ எண்ணெய் போட்டு இதெல்லாம் பண்ணார். ஒரு 5 நிமிஷத்தில் சரியாச்சு எனக்கு வலியெல்லாம்.
முழுசாவே சரியாயிடுச்சு.
முழுசாக சரியாச்சு.
இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணி?
இல்லை, ஒரு 1200 ரூபாய் இருக்கும்.
அவங்க செலவு.
ம்.
இப்ப ஏதாவது காசு வாங்கினாங்களா?
இல்லை, காசெல்லாம் இல்லை. சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு போட்டாங்க. இப்போ ஃப்ரீயாக தான் பண்ணி விட்டாங்க.
வலியே சுத்தமா போயிடுச்சு.
வலியே சுத்தமாக போச்சு.
ஐயா மாதிரியே பண்றாங்க.
ஆமாம், சின்ன ஐயா மாரி பெரிய ஐயா மாரி சின்ன ஐயா பண்ணுறாரு. நல்லா இருக்கு.
எங்கே போனாலும் வண்டியில் தான் போகணும், இல்லைன்னா பஸ்ஸில் போகணும். கொஞ்சம் தொலை கூட 10-100 அடி கூட என்னால் நடந்து போக முடியாது. இப்போ எங்கள் இந்த சாமி சின்னையா கிட்ட வந்த பிறகு இந்த வைத்திய ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு எனக்கு சுமார் நல்லா இருக்குது. எனக்கு போகணும் நல்லா இன்னும் நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்படி எத்தனை வருஷம்?
20 வருஷமா இடுப்பு வலி இருக்குது. இப்போ குறைஞ்சிடுச்சு, வலியெல்லாம் குறைஞ்சிருக்குது. தைரியமா அந்த முழங்கால் தாசு வலியும் குறைஞ்சிட்டு இருக்கு சுத்தமா.